நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி டி தமிழ் உண்மை செய்திகள். இன்று மாலை ஆறு மணி அளவில் வயலூர் அண்ணா நகர் பகுதியில் கழிவுநீர் அகற்றப்பட்ட இடத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக அண்ணன் திரு கார்த்திக் ராஜன் அவர்கள் மற்றும் தொப்பம்பட்டி மேற்கு ஒன்றிய செயலாளர் திரு சதீஷ்குமார் மற்றும் கழகத் தொண்டர்கள் அங்கு இருந்த பொதுமக்களை நிறை குறைகளை கேட்டு அதற்கு சரியான முறையில் அந்த பகுதியில் உள்ள கழிவுநீர் கால்வாய் அமைக்க மறு ஏற்பாடு செய்யப்படும் என்று கூறினார். உங்களுடன் என்றும் நாங்கள் இருப்போம் என்று கழகத் தொண்டர்கள் கூறினார்கள். நியூஸ் டுவெண்ட்டி டி தமிழ் செய்திகளுக்காக பழனி செய்தியாளர் ரமேஷ். உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி டி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பாதுகாப்பு பண்ணாங்க. அவங்க கிட்ட கேட்டேன், எந்த முடிவுமே எங்களுக்கு கிடைக்கலைங்க. அவங்க வாட்டில் செவரு ஆளுங்க வந்தாங்க, வச்சாங்க, போயிட்டாங்க.
ம் ம்
இப்ப பாதிப்பாருது எங்களுக்கு.
அதாவது நான் உங்ககிட்ட ஒரு உண்மை விஷயம் தான் நான் சொல்றேன்.
நீங்க சொல்றதெல்லாம் நான் தானுங்க.
அதாவது ஆட்சியோ அதிகாரமோ எங்ககிட்ட இல்ல.
அந்த மாதிரிதான் எங்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்கன்னு தான் கேக்குறோமுங்க.
இப்ப இல்ல, இப்ப வந்தாங்க எங்க ஆட்கள் வந்தாங்க. இன்னைக்கு.